ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கெட்ட பையன் சார் இந்த JADEJA. ஒரு விஷயம் வந்து வேணும்னே வந்து அவரை வந்து டார்கெட் பண்ணி வேணும்னே அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து JADEJA வந்து தெரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா உடனே ஜட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா திரும்ப திரும்ப அவங்கள வந்து காண்டேற்றுற மாதிரியே வந்து பண்ணுவார். அந்த மாதிரி தான் இப்போவும் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து பண்ணியிருக்காரு. ஆஸ்திரேலியா நிரூபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மைக்கெல்லாம் பிடுங்கி எரிஞ்சு JADEJA மேலே வந்து தூக்கி எரிஞ்சு இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கூச்சலிட்டுருக்காங்க. நீ என்ன வேணால் பண்ணிக்க, நான் அப்படி தான் பண்ணுவேங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ரவீந்திர JADEJA வந்து செஞ்சுருக்காருங்க. JADEJA வந்து இப்போ வந்து ஆஸ்திரேலியா போனதுல இருந்து ஒரே ஒரு போட்டியில் மட்டும்தான் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த ஒரு வாய்ப்பு வந்து JADEJA ரொம்ப சரியாக பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து முதல் டெஸ்ட்டில் வந்து வாஷிங்டன் சுந்தருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, ரெண்டாவது டெஸ்ட்டில் ashwin உக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, மூணாவது டெஸ்ட்டில் ashwin வந்து தூக்குனாங்க, JADEJAவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. உடனே ashwin வந்து இதுக்கப்புறம் தனக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு ashwin வந்து நாடே வந்து திரும்பிட்டார். அந்த மாதிரி சூழலில் வந்து ஜட்டு வந்து மூணாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு டீசெண்டாக ஒரு ஸ்கோர் பண்ணுவதற்கு, ஒரு ட்ரா ஆவதற்கு வந்து முக்கியமான காரணமாக வந்து இருந்திருப்பார். ஏன்னா வந்து அந்த மூணாவது டெஸ்ட் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஹீரோ வந்து நமக்கு வந்து மழை தான். மழை மட்டும் குறுக்கிடலை அப்படின்னா நம்ம வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருப்போம். ஸோ மழை குறுக்கிட்டு நம்மளை வந்து காப்பாற்றி போட்டியை வந்து ட்ரா பண்ணுச்சு. அதில் வந்து நம்ம ரெண்டு இந்திய வீரர்கள் பார்த்தீங்கன்னா அரை சதம் வந்து அடிச்சிருப்பாங்க. ஆரம்பத்தில் வந்து kl rahul வந்து அரை சதம் அடிச்சிருப்பார், 84 ரன்னு, ஒரு செஞ்சுரியை மனுஷன் வந்து மிஸ் பண்ணிட்டார். நாதன் லயன் ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பார். ஸ்பின்னருக்கு ஒரே ஒரு விக்கெட்டு தான் வந்து அந்த கேமில் விழுந்திருக்கும் நாதன் லயனுக்கு. அது முக்கியமான விக்கெட்டாக ராகுல் விக்கெட்டை வந்து நாதன் லயன் வந்து எடுத்திருப்பார். கடைசி நேரத்தில் JADEJA பார்த்தீங்கன்னா 77, இவருமே வந்து ஒரு செஞ்சுரி வந்து தவற விட்டுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பொறுமையாக ஆடி இருந்திருக்கலாம், எந்த ப்ரெஷரும் வந்து கிடையாது. ஆப்போனண்ட்டில் பவுலர் தான் வந்திருக்காங்க. இவர் பொறுமையாக வந்து தட்டி தட்டி விட்டுட்டு ஒரு செஞ்சுரி வந்து போட்டிருக்கலாம். பட் வந்து மிஸ் பண்ணார். 123 பந்தில் 77 ரன், 7 ஃபோர் அடித்தார், ஒரு 6 வந்து அடித்தார். சரி, பவுலிங்கில் வந்து JADEJA வந்து பெட்டராக கொடுத்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஸ்திரேலியன் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 445 அடிச்சிருப்பாங்க. அப்போ அதில் வந்து JADEJA வந்து ஒரு விக்கெட் கூட வந்து எடுக்கலை. அது வந்து சர்ச்சையாக வந்து மாறிச்சு. இத்தனைக்கும் நிதிஷ் ரெட்டி 13 ஓவர் தான் போட்டார், ஒரு விக்கெட் எடுத்துட்டார். JADEJA 23 ஓவர் வந்து போட்டார், ஒரு விக்கெட்டை கூட வந்து எடுக்கலை. 5 பேர் வந்து பவுலிங் போட்டிருப்பாங்க. பும்ரா, சிராஜ், ஆகாஷ்தீப், நிதிஷ் ரெட்டி, JADEJA. இதில் விக்கெட் எடுக்காத ஒரே ஆள் வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா JADEJA மட்டும்தான். அப்போ வந்து பவுலிங்கில் அவர் மேலே விமர்சனம் உண்டானுச்சு. அந்த விமர்சனத்தை பேட்டிங்கில் ஓரளவுக்கு வந்து சரி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லணும். அப்போ அதுலேருந்து ஒரு ஹீரோ ஆகிட்டார் JADEJA. இக்கட்டான கட்டத்தில் இந்தியாவை காப்பாற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ப்ரெஸ் மீட் வந்து வச்சாங்க. அதில் வந்து ஹிந்தியில் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இவர் மேலே வந்து உண்டானுச்சு. அதாவது வந்து JADEJAவுக்கு இங்கிலீஷ் வந்து தெரியும், ஹிந்தியும் வந்து தெரியும், வேணும்னே அவ்வப்போது வந்து ஹிந்தியில் இந்த மாதிரி வந்து பேசியிருப்பார். இது வந்து ஆஸ்திரேலிய நிருபர்களை, ஆஸ்திரேலிய ஊடகங்களை வந்து கடுப்பேற்றுச்சு. ஏன் வந்து இங்கிலீஷில் வந்து பேச மாட்டார், இவன் ஹிந்தியில் தான் பேசுவாரா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து விமர்சனம் வந்து பண்ணிட்டு வந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ பயிற்சி ஆட்டங்களும் வந்து போயிட்டுருக்கு. நாலாவது டெஸ்ட்டுக்கு முன்பாக திரும்ப வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வந்து வச்சாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து ரோஹித் வந்து போகலை.
JADEJA தான் வந்து போயிருப்பார். அப்போ திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா JADEJA வந்து ஆல்ரெடியே வந்து கடுப்பில் வந்து இருக்காங்க. JADEJA வந்து ஹிந்தியில் வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு வந்து JADEJA வந்து ஹிந்திலே வந்து ஆன்சர் வந்து பண்ணியிருப்பார். ஸோ இதனால் வந்து கடுப்படைஞ்ச ஆஸ்திரேலிய நிருபர்கள் வந்து மைக்கெல்லாம் பிடுங்கி எறிஞ்சிருக்காங்க. JADEJA வந்து அவர் மேலே வந்து பயங்கரமாக வந்து கோவப்பட்டிருக்காங்க. அதாவது வந்து இது வந்து வேணும்னு தானே, ஆஸ்திரேலிய நிருபர்களுக்கு எப்படி ஹிந்தி தெரியும்? கண்டிப்பாக தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும். இங்கிலீஷில் கேட்டாங்கன்னா இவர் இங்கிலீஷில் பேசணும். இங்கிலீஷில் பேசாமல் வேணும்னே அவங்கள வம்புழுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா JADEJA இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காரு. நன்றி.